ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு பலங்களை மீன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கால புருஷோத்தத்துவப்படி மீன ராசி பனிரெண்டாம் ராசி, விரய ராசி. விரயங்களை எதிர்கொள்ள வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைக்கக்கூடிய ஒரு கடவுள் பக்தி மிகுந்த அன்பான நேர்மையான சாந்தமான குருவுடைய ஆசி பெற்ற மீன ராசி அன்பர்கள். இந்த புத்தாண்டு பலங்களை பொறுத்த வரைக்கும் நாலு பெரிய வருட கிரகங்களுடைய பெயர்ச்சியை வச்சு தான் புத்தாண்டு பலங்கள் சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். ஏழரை சனியின் விரயச்சனியாக முதல் சுற்று சனியாக இருக்கிறார். குரு பகவான் மே மாதத்துக்கு அப்புறம் இரண்டாம் இடத்திலிருந்து ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு கேது ஜென்ம ராகு ஆகும். கேது ஏழாம் இடத்தில் கலத்தர பாவத்தில். இந்த நாலு முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டும்தான் இந்த புத்தாண்டு பலங்களில் செயல்படும். சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு பலங்களில் ஜனவரி முதல் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் சனி பகவான் கும்பராசியில் மூலத்திரிகோண வீடு, அவருடைய மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். ராசிக்கு அது பனிரெண்டாம் இடம். ஏழரை சனியின் விரயச்சனியாக இருக்கிறார். அப்போ விரயச்சனியாக இருக்கிற சனி பகவான் பதினொன்றுக்குடையவர். இரண்டு ஆதிபத்தியத்துக்குடைய சனி பகவான். பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். லாபங்களை தரணும் அப்படின்னா சனி பகவானுடைய அருளும் ஆசிய வேண்டும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசி குரு பகவானுக்கு சமக்கிரகம், ஓரளவு நட்பு கிரகம். பதினொன்றும் பனிரெண்டுக்குடையவர் பனிரெண்டில் விரையாதிபதியாக இருக்கிறனால பொருள் விரயத்துக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. சுப விரயமாக பண்ணிக்கிடுங்க. கடன் கொடுக்கறது கடன் வாங்குறத தவிர்த்து கொள்ளலாம். அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்தோ கொடுக்கல் வாங்கலோ இருக்கவே வேண்டாம். சுப விரயங்களாக வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, குழந்தையுடைய படிப்பு செலவு அல்லது திருமண செலவு, உங்களுக்கு திருமண செலவுகள், இந்த மாதிரி குழந்தைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது, இதெல்லாமே சுப செலவுகள். இந்த மாதிரி அவசியமான செலவுகளை பண்ணிக்கொண்டால் சனி தரும் விரய செலவுகளை தவிர்த்து விடலாம். அப்போ பனிரெண்டிலிருந்து என்ன விரயங்களை தருவார்? கூடா நட்புகள் ஏற்படும், அவசியமில்லாமல் பழக்கங்கள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் குலையும், கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனைகள் இருக்கும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேருவதற்கான காலதாமதம் இன்னும் கூடுதலாக இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நம்ம பெருசாக விரிசலாக இருக்கும். ஏன்னா அப்படின்னா தான் அந்த விரயத்தை கொடுக்கறதுக்கு சனி பகவான் பார்ப்பார். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காலதாமதமாகும். அன்னும் இன்னும் அந்த ஒரு வருட காலமாக அதை இழுத்து கொண்டே போகும். பதினோராம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து அதிபதியும் அவர் பனிரெண்டில் இருக்கிறனால லாபங்களை தந்து நம்ம விரயங்களையும் தருவார். மூத்த சகோதர சகோதரியுடைய உறவுகள் நல்லா இருக்கும் அப்படின்னு வைத்துக்கிட்டாலும், அவர்கள் மூலம் பொருளாதாரம் நல்லா இருந்தாலும், அவர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் இருந்தாலும் அது எல்லாமே விரய செலவுகளாக மாறும். ஒரு சகோதர சகோதரியிலிருந்து நிறைய உதவிகள் நம்ம எதிர்பார்க்கணும்னா அதுக்கு நிறைய செலவு பண்ண வைக்க வேண்டியிருக்கும். அந்த பதினோராம் இடங்கள் லாபஸ்தானம். எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் கட்டுக்கடங்காமல் செலவுகளும் பண விரயங்களும் ஆகக்கூடிய காலங்கள். ஏழரை சனி முதல் சுற்று சனியாக இருக்கிறனால அதுவும் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிற சனி பகவான் அதிகமான விரயங்களை கொடுக்க காத்திருக்கிறார். எல்லாம் சுப விரயமாக பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல புத்தாண்டாக அமையும். சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற ஆபரண தங்க நகைகள் எல்லாமே களவு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பேங்க் லாக்கரில் வைத்துக் கொள்ளுங்கள். ஜென்ம ராகுவாக இருக்கிறார், ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். இந்த வருடம் முழுமையாக இரண்டு கிரகங்களும் இந்த இடத்துல தான் இருப்பாங்க. அப்போ கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது. கூடா நட்பு நண்பர்கள் யார் உங்களுக்கு அறிமுகமான நல்ல நண்பர்களோ அவர்கள் மூலம் உங்களுக்கு ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவர்கள் மூலமாகவே உங்கள் பொருள் களவாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் வச்சிருக்க பொருள் காணாமல் போயிருக்கும். யாருன்னு கேட்டு நம்ம ரொம்ப விசாரணை பண்ணிங்கன்னா அது தெரிந்த நண்பர்களாகவே நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கு அறிமுகமான குடும்ப நண்பர்கள் மூலமாகவே இந்த ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் புதிய நண்பர்கள் நம்பி கடன் கொடுக்கிறது கண்டிப்பாக வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். சனி பன்னிரெண்டில் இருக்கிறார், விரயத்தை தருவார். நீங்கள் எந்த விஷயத்தை தொட்டாலும் அது விரயமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால ஒரு தடைக்கு இரு தடை யோசனை பண்ணி அவசியமில்லாமல் விஷயங்களை பண விஷயத்தில் மட்டும் நேரடியாக போய் சென்று யோசனையும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டு ஆலோசனை பண்ணி நிதானமாக செயல்படுங்கள். பெரிய அமௌண்ட்டுகளை நீங்கள் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் கவனமாக கையெழுத்து வாங்கி வச்சுட்டு கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வேலை உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழிலில் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை விரிவாக்கம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கடன்களை வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் அரசாங்கம் தனியார் உத்தியோகத்தில் இருக்கிற மீன ராசி அன்பர்களே, உத்தியோகத்தையும் வேலையும் கரெக்டாக கட்டி பிடித்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் எவ்வளோ நெருக்கடிகள் இருந்தாலும், மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் இருந்தாலும் கொஞ்சம் மனம் உவந்து அனுசரணையாக போக கற்றுக்கொள்ளுங்க. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அரவணைச்சு கொண்டு போக கற்றுக்கிடுங்க. வேலை வேண்டான்னு விட்டுட்டு வந்துடாதீங்க. புதிய வேலைகள் கிடைக்கிறதுக்கான கால தாமதமும் ரொம்ப நாளாகும். உடனே வேலை கிடைக்காது. சனி பகவான் பன்னிரெண்டில் இருக்கிறனால, அது லாபங்களை தரக்கூடியவர் இருக்கிறனால டக்குன்னு ஏதாவது உத்தியோகத்தை விட்டுட்டீங்கன்னா புதிய வேலைகள் கிடைக்க உங்களுக்கு காலதாமதமாகும். தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அரவணைச்சு அனுசரித்து போய்க்கிட வேண்டியதான். எந்த விஷயங்களையுமே சரி சரின்னு போய்க்கிட வேண்டியதான். பறக்க நினைக்க வேண்டாம், அகலக்கால் வைக்க வேண்டாம். எப்படி மெதுவாகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் பதினொன்று கூடிய சனி பகவான் பனிரெண்டில் விரயத்தில் ஏழரை சனியாருடைய தாக்கத்தையும் விரயங்களையும் இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து நீங்கள் குறைத்து கொண்டு சனி தாக்கத்திலிருந்து வெளிவர முடியும். பதினொன்று கூடியவர் லாபங்களை தரக்கூடியவர்னால லாபங்கள் மட்டுப்பட்டு இருக்கும். அதுக்கான செலவுகள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது கூடுதலான விரய செலவுகளை பண்ணி தான் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பார். கவனமாக இருந்தால் சனி தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். ஜென்ம ராகுவாக இருக்கிறார். ராகு பொறுத்த வரைக்கும் ராசிக்குள் இருக்கிறார். கேது பகவான் ஏழாம் இடத்தில் புதன் வீட்டில் கன்னி வீட்டில் இருக்கிறார். கேது ஏழாம் இடத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது, கலத்தர பாவம். ராகு பகவான் ஜென்ம ராகுவாக இருக்கிறார். இரண்டு கிரக பெயர்ச்சியும் நல்ல பெயர்ச்சி இல்லை என்று சொன்னாலும் சுபர் வீட்டில் இருக்கிறார். உங்களுடைய குரு பகவான் வீட்டில் இருக்கிற ராகு பகவானும் புதன் வீட்டில் இருக்கிற கேது பகவானும் சுபத்தன்மை வாய்ந்து பெரிய லெவலில் கெடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் இரண்டு இடமும் நல்ல இடமில்லை என்று சொல்லலாம். ராகு ஏழாம் இடத்திலிருந்து தேவையில்லாத முடிவுகள், வைராக்கியமாக ஏதாவது முடிவெடுத்து செயல்படுவீங்க. அதில் பெரிய வெற்றிகள் கிடைக்காது. இந்த செயலை செய்தால் நமக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை என்று நினைத்தாலும் அந்த செயலை தூண்டி செய்ய வைக்கக்கூடியவர் ராகு பகவான். ராகு வந்து போகத்துக்குடையவர். வேணும் வேணும் நினைக்கக்கூடிய, அதிகமாக உழைக்கணும், அதிகமாக சம்பாத்தியம் பண்ணணும், தவறான வழியில் தவறான சிந்தனையில் போக வேண்டாம். குருவுடைய ஆதிக்கம் பிறந்தவங்க நீங்கள் அந்த மாதிரி தவறான சிந்தனைக்கு போக மாட்டீங்க. இருந்தாலும் ஜென்ம ராகுவாக இருக்கிறனால உங்களை தூண்ட நினைப்பார். தவறான நண்பர்களுடையும் அறிமுகமும் பங்காளியுடைய அறிமுகமும் கிடைக்கும். இதில் முதலீடு போட்டால் நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம், இப்படி இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணலாம், மறைமுக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களை தூண்டி தவறான பாதைக்கு இழுத்துச் செல்வாங்க. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மனதில் பதபடப்பும் தேவையில்லாத அவசியமில்லாத கோபங்களும் வரும். ஜென்ம ராகுவாக இருந்தால் எதை செய்தாலும் அதில் தடங்களும் தாமதங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாகவும் விட்டு கொடுத்து போங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடி வராது, காலதாமதமாகும். எந்த சுப நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அது மேற்குள்ளே முடித்து கொள்ளுங்கள். திருமண வாய்ப்பு, உங்களுடைய குழந்தை திருமணம், உங்களுக்கு திருமண வாய்ப்பு, வீடு கட்டிகிட்டு இருக்க பால் காய்ச்சலாமனா எல்லாமே மே மாதத்துக்குள்ளே முடித்து கொள்ளுங்கள். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன், தனத்துக்குடையவர். அவர் இரண்டாம் இடத்திலிருந்து நல்ல அற்புதமான பலங்களை செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அப்போ பெரிய லெவலில் உங்களுக்கு தனலாபங்கள் கிடைக்காது. அதனால் மே மாதத்துக்குள்ளே நல்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறார். கேது ஏழாம் இடத்தில் இருக்கலாமா? இருக்கவே கூடாது. கேது ஏழாம் இடத்தில் இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை. கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறது திருமண தடைகளை பண்ணுவார். நண்பர்கள் கூட்டாளி வழியில் பிரச்சனைகளும் பங்குதாரர் வழியில் லாபங்களை குறைக்கவும் அவர் முற்படுவார். திருமணமான தம்பதியினருடைய குழப்பங்கள் குடும்பத்தில் இருக்கும், கவனமாக செயல்படணும். நண்பர்கள் கூட்டாளிகள் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையில் அவர் முள் சொந்தக்காரங்களில் பேச்சுகள் வழக்குகள் எது இருந்தானா அதை நிதானமாக கையாளுங்க. திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் கை கொடுக்கான காலதாமதமாகும். திருமணத்தில் இருக்கிற தடைகளும் கொஞ்சம் நீடித்து கொண்டே இருக்கும். புதிய பங்குகளை நம்பி எதுவும் முதலீடு போடாதுன்னா கவனமாக செயல்படுங்க. பங்கு சந்தையில் முதலீடு போடணும் அப்படின்னா அதை ஆராய்ந்து ஆலோசனை பண்ணி நிதானமாக செயல்படுங்கள். புதிய பங்குகளை நம்பி பெரிய லெவலில் முதலீடு பண்ணி லாபங்களை இழக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறனால அறிமுகம் இல்லாத, அதாவது வேற்று மதத்தினர் வேற்று சாதியினர் அவங்களை நம்பி மோசம் போக வேண்டாம். ஏழாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார். தேவையில்லாத நண்பர்களை கூட்டுக்கொண்டு வைத்து அவர்கள் சொல்லுபடி கேட்டு நம்ம பண விரயமும் மானம் மரியாதை மரி மதிப்பு கௌரவத்தெல்லாம் இழக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். நண்பர்கள் கண்டிப்பாக பகைவர்களாக மாறுவாங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். கணவன் மனைவிக்குள்ள பேச்சை குறைத்து ஒற்றுமையாக இருங்கள். குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டு பண்ணதுக்கு நிறைய பேர் உங்கள் குடும்பத்தை சுற்றி சுற்றி வருவாங்க. அவர்களை கண்டு அவங்களை ஒதுக்க பார்த்துக்கிடுங்க. தீய நண்பர்கள் யார் அப்படின்னு அறியக்கூடிய காலங்கள் இது இருக்கும். நல்ல நண்பர்களாகவும் நல்ல நெருங்கிய நண்பர்களாகவும் பழகிறே உங்களுக்கு துரோகம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏதாவது ரொம்ப நல்ல நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க, அவர்களே உங்களை ஏமாற்றிட்டு போகிய காலகட்டங்கள். ராகு ஜென்ம ராகுவாகவும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறது. இந்த மாதிரி கெடு விஷயங்கள் நண்பர்கள் மூலமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால புதிய நண்பர்கள் பங்குதாரர்கள்ட்ட கவனமாக உங்களுடைய செயல் திறன் எல்லாத்தையும் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். அருமையான விஷயம்.
ஜனவரி இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்திலிருந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஒரு வருட காலமாக சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். திருமணமாயிருக்கும், வீடு கட்டியிருப்பீங்க, நல்ல வாகனம் வாங்கியிருப்பீங்க, குழந்தை பாக்கியம் இருந்திருக்கும், புதிய வேலை கிடைத்திருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் நீங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கும். எல்லாமே உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான் குரு பகவானுடைய அருளும் ஆசியும் இருக்கும். ராசிநாதன் இடப்பெயர்ச்சியாகி மேற்கு அப்புறம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்றாம் இடமான ரிஷபமனைக்கு போகிறார். மூன்றாம் இடங்கிறது முழுமையான மறைவு ஸ்தானம். அப்போ மீன ராசி அன்பு உள்ளங்களே, இந்த மே மாதத்துக்குள்ளே நீங்கள் எந்த சுப நிகழ்ச்சிகளும் நடத்தி முடித்துக்கிடுங்க. திருமண வாய்ப்பில் இருந்தாலும் சரிதான், வீடு கட்டி முடிக்கணும்னு நினச்சாலும் சரிதான், குழந்தை திருமணம், குழந்தையுடைய மேல் படிப்புக்கு எல்லா சுப நிகழ்ச்சிகளும் கடனை கடனாக வாங்கி இந்த மே மாதத்துக்குள்ளே முடித்து கொள்ளுங்கள். மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது நடக்கக்கூடிய காலதாமதமாகும், விரைய செலவுகளாக கூடும். அப்போ மூன்றாம் இடத்தில் மே மாதத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்தில் போனால் என்ன நடக்கும்னா, முயற்சிகளுக்கு எந்த முயற்சிகளுக்கும் குரு பகவான் உறுதுணையாக இருப்பார். ரிஷப மனைக்கு போகிறார். ரிஷப மனையை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்கிற அது பகை கிரகமாக இருந்தாலும் மூன்றாம் இடம் முழுமையான மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு அவர் ராசிநாதன் கூட வருகிறார். பத்துக்குடையவராக இருக்கிறார். தொழில் ஜீவன ஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் கேந்திராதிபதி அவர்தான். பத்துக்குடையவர்னா தொழில் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், ஜீவனம் கிடைக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவர் தனுசு ராசிக்கும் அதிபதி அவர் தான் வரார். ராசிநாதனும் பத்துக்குடையவர் மூன்றாம் இடத்துல மறையிறனால தொழில் போட்டிகள் இருக்கும், தொழிலில் மந்த நிலைகள் ஏற்படும், தொழில் மாற்றலாகமா, தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடியான நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும், எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி காணவில்லையே அப்படிங்கிறத ஏக்கங்கள் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் வேலை புதிய வேலைகள் கிடைக்கிறது அல்லது இருக்கிற வேலையில் கூடுதலான சம்பள உயர்வு கிடைக்கிறது எதிர்பார்க்க முடியாது. அது எல்லாமே காலதாமதமாகும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அகலக்கால் வைக்க வேண்டாம். தொழில் புதிய முதலீடுகள் வாங்க வேண்டாம். இருக்கிற வேலையில் உத்தியோகத்தை கட்டியாக பிடிச்சி கொடுங்க. மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால எந்த முயற்சிகளுக்கு வெற்றி கொடுப்பார். ராசிநாதன் முழுமையான சுபக்கிரகமாக இருந்தாலும் தனம், குடும்பம், வாக்கு விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் மந்த நிலை, பொருளாதாரத்தில் எதிர்பார்க்காத தனலாபங்கள் இருக்காது. நீங்கள் பொருளாதாரத்துக்காண்டி நிறைய கடன்களை வாங்க வேண்டியிருக்கும். குடும்பங்களை நடத்தக்கூடிய பாக்கியங்கள் கூட, குடும்பங்களை அன்றாடம் குடும்பங்களை நடத்தக்கூடிய விஷயங்களுக்கு கூட நீங்கள் கூடுதலான கடன் வாங்க வேண்டிய வாய்ப்புகளை குரு பகவான் மேக்கு அப்புறம் குருபெயர்ச்சிக்கு அப்புறம் கொடுப்பார். ஏன்னா அவர் தனக்காரகன், பத்துக்குடையவர். அப்போ தொழிலில் வியாபாரங்கள் குறையும். தொழிலை விருத்தி செய்கிறதுக்கு நீங்கள் அருமையாக ரொம்ப பாடுபட வேண்டியிருக்கும். ரொம்ப முயற்சி எடுத்தால் மட்டும்தான், காலதாமதம் இல்லாமல் இரவு பகலாக உழைத்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்காத தனலாபங்களை தொழில் மூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை, அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிற உங்களுடைய மீனராசி அன்பர்கள் வேலையில் இருக்க நெருக்கடிகளை சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவ மேல் அதிகாரியுடைய கோபங்களுக்கு ஆளாகாமல் அனு அனுசரணையாகவும் அரவணைத்து போனால் மட்டும்தான் இந்த வேலைகளை தக்க வைத்து கொள்ள முடியும். யாராவது மேலதிகாரியை கோவிச்சு கோவிச்சுக்கிட்டீங்கன்னா வேலை இழப்பு கூட வாய்ப்பில் இருக்கிறது. ஏன்னா பத்துக்குடையவர் மூன்றில் பேர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறனால வேலை இழந்தாங்கன்னா புதிய வேலைகள் கிடைக்கான வாய்ப்புகள் இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்தில் கண்டிப்பாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். அது வரைக்கும் நீங்கள் வேலையை விட்டுட வேண்டாம். வேலை, உத்தியோகம், தொழிலில் எந்த அகலக்காலும் வைக்காமல் இருக்கிற வேலை உத்தியோகத்தை நீங்கள் கட்டியாக பிடித்துக்கிட்டனாலே இந்த குரு மூன்றாம் இடத்திலிருந்து தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து தாம் மூன்று பார்வையாக பார்க்கிறார். ரிஷப மனையிலிருந்து தாம் ஐந்தாம் பார்வையாக கேது பகவானை பார்க்கிறார். கேது பகவான் புனிதமடைந்து ஞானம் அறிவு கொண்ட கேது பகவான். குருவுடைய பார்வை கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் மேலே விழுகிறனால கலத்திர பாவத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவு அகலும். அது மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். திருமண வாய்ப்புகள் ஓரளவு கொஞ்சம் கைக்கூடி வந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் ஓரளவு திருமணத்தை தடைகளும் தாமதத்தையும் பண்ணுவார். குருவுடைய பார்வை இருக்கிறனால ஞானம் அறிவை கொண்டு நண்பர்கள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்னுடைய தெரியக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான், குருவுடைய பார்வை பெற்ற கேது பகவான் தர காத்திருக்கிறார். குரு பகவான் தாம் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான விருச்சிக மனையை பார்க்கிறார். பாக்கியம் பாக்கியம் வந்து பலம் பெற்றாலே எந்த நல்ல விஷயங்களும் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் திரிகோணாதிபதி பலம் பெற்று இருந்தால் எவ்வளோ பிரச்சனைகளையும் உடைத்தெறியக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இறைவன் மூலம் சமாளித்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வையை பெற்ற விருச்சிக ராசி ஒன்பதாம் இடம் உங்களுக்கு தர காத்திருக்கிறது. குருவுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் விசேஷ பார்வையாக தாம் ஒன்பதாம் பார்வையாக மகரமனையை பார்க்கிறார். மகரமனையை பொறுத்த வரைக்கும் அது லாபஸ்தானம். லாபங்களை தரக்கூடிய மகர ராசியை பார்க்கறனால உங்களுக்கு எதை தொட்டாலும் லாபங்கள் இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் கூடுதலான வருமானமும், இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற மீனராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அது போன்ற நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மூத்த சகோதர சகோதரி உறவுகள் நல்லா உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். வயது முதிர்ந்தவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. வீட்டில் இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள் ஆலோசனையும் அறிவுரையும் கேட்டுக்கிடுங்க. குருவுடைய பார்வை மகர ராசிக்கு இருக்கிறனால அது பதினோராம் இடமா இருக்கிறனால எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் விரயத்தில் இருக்கிற சனி பகவான் விரயத்தை பண்ணதுக்கு தூண்டுவார். எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு பொறுத்த வரைக்கும் சனியுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் பெரிய லெவலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.